Hi my families, நான் உங்கள் Rubi. நாற்பத்தெட்டு நாள் கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டே ஒன் வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆமாங்க, நானுமே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் தான். நான் இதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி விரதம் இருந்ததில்லை. முருகருக்கு பன்னீர் பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு பூ அலங்காரமும் பண்ணிட்டேன். வெத்தலை நெய் தீபம் தான் இன்னைக்கு நான் முருகருக்காக ஏத்துனேன். நம்ம சாமி நம்ம கடவுள் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நல்ல மனசோட நம்ம சாமி கும்பிட்டாலே போதும், நம்ம வேண்டுதலை கடவுள் ஏத்துக்குவாரு. இந்த வீடியோ பார்க்குற நீங்க கந்த சஷ்டி விரதம் ஏற்கனவே இருந்திருக்கீங்க இல்லை இருக்க போறீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் முருகருக்கு சக்கரை பொங்கல், அவல் பழம், பால் வச்சு தான் சாமி கும்பிட்டேன். விரதத்துக்காக நான் பால் பழமும் தான் எடுத்துக்கிட்டேன். கந்த சஷ்டி விரதம் இருந்தாலே நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நினைச்சது நடக்குமான்னு தெரியலங்க, ஆனா நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கணும் அப்படிங்கறத என்னோட வேண்டுதல். நான் எப்படி விரதம் ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி பூஜை பண்ணேங்கிறத ஃபுல் வீடியோவா நம்ம சேனல்ல போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. என்னோட வேண்டுதல் மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களோட வேண்டுதலும் நிறைவேறட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.